அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி 20 முதல் March 20, 2024 மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நன்மையும் தீமையும் போட்டி போடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், நன்மையும் தீமையும் போட்டி போடும் நேரம். இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இந்த மாதங்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் சற்று எச்சரிக்கை உணர்வை கடைபிடிச்சிங்கன்னா பெரிய அளவு பாசிட்டிவ் அனுபவிக்கிறதும் நெகட்டிவாக ஈஸியாக கடந்து போகிறதும் எளிமையாக இருக்கும். அந்த விழிப்புணர்வுக்கு கண்டிப்பாக மெடிடேட் வேணும். இப்போ ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு பலனை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி as well as 10 குடையவன், 1 10 குடையவன், தொழில் வேலை அந்தஸ்து மரியாதை அதற்குரிய கோள் 2ஆம் இடத்துல நல்லா இருக்குது. கோச்சார ரீதியாக குரு பகவான் 2ல் இருக்கிறது நல்லது. அதனால் காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நேம் ஃபேமோட தன வருவாயும் வரும். அதற்கேற்ற கூட்டாளிகள் அமைவது இதெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லது. இது பாசிட்டிவ். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி பாசிட்டிவாக செயல்படுவார். ஆனால் சனி பகவான் இந்த ஏழரை சனியில் அந்த விரயச்சனியாக இருப்பது அண்டு 6ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருப்பது, இதெல்லாம் கொஞ்சம் உடம்பை படுத்துறது, பேரை கெடுத்துக்கிறது, என்ன நடக்குமோன்னு ஒரு பயம், பீதி, நிம்மதி இல்லாத தன்மை இதை கண்டிப்பாக கொடுக்கும். அண்டு 11ஆம் இடத்ததிபதியாகவும் வருகிறார் சனி பகவான். அவன் 12ல் போய் அஸ்தங்கதமாகிறான். 12ல் ஆட்சியாக இருக்கிறது ஒவ்வொரு விரயங்கள் ஆகிறது இல்லாமல் இப்போ அஸ்தங்கதமாகிறதால ஏதாவது உடம்பை படுத்துறது, சிக்கல் பிரச்சனை, பெரிய அளவுக்கு லாப சிந்தனையோடு செயல்பட்டு உடம்பை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் அவர் கொடுப்பார் சனி பகவான்.
உங்களுக்கு 11, 12ஆம் பாவகங்கள் இந்த மாத தொடக்கத்தில் வலுக்குது. 11ஆம் இடத்துல 2, 9 கூடைய உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு முழு சுபரான அந்த செவ்வாய் உச்சமாகிறார். 2ஆம் இடத்துக்கு 11 உச்சமாகிறது. பெரிய அளவுக்கு தன லாபங்கள், நன்மைகள், பெரிய அளவுக்கு புகழ், மரியாதை இது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஆனால் 12ஆம் பாவமும் ஏழரை சனியும் இருக்கிறது. லக்னத்திலேயே ராகு, 7ல் கேது இந்த சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துறது. இதெல்லாம் வந்து அப்படி தீமைகளையும் கொடுக்கும். அதனால தான் நன்மையும் தீமையும் போட்டி போடும் நேரம். செவ்வாயும் குரு பகவானும் அப்படி ஒரு அதிர்ஷ்டம், நன்மைகள், லாபம், பெரிய அளவுக்கு தன வருவாய், தன லாபங்களை கொடுக்கறது, புகழ் மரியாதையை கொடுக்கறது, இதெல்லாம் சூப்பராக கொடுக்குறார். ஆனால் சனி பகவான், சூரியன் அண்ட் ராகு கேது 4 பேரும் அப்படி ஒரு மனசில் குழப்பம், சூழல் சரியில்லாமல், நிம்மதி இல்லாமல், வெட்டி அலைச்சல், வீண் விரயங்கள், அப்படியே பெரியவங்கள்ட்ட பகைவு, பெரிய அந்த ஊர் பெரிய மனுஷன்ட்ட பிரச்சனை, பெரிய அதிகாரிகள்கிட்ட பிரச்சனை, பெரிய அரசியல்வாதிகள்கிட்ட பிரச்சனை, இப்படிலாம் இருக்கும் ஒரு மாதிரி. அந்த தீமைகளை அவர் கொடுக்குறார். உங்கள் லக்னத்துக்கு ஆகாத கோளான 3, 8 கூடைய அந்த சுக்கிரனும் 3, 8 கூடைய அந்த சுக்கிரனும் 11ஆம் இடத்துல இருக்கார். ஆக ஆசையோட பேராசையோட செயல்படக்கூடிய தன்மையை கொடுப்பார். நீங்கள் கூட்டாளிகளையும் அரவணைத்து போகிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஓரளவு லாபத்தை அவர் கொடுப்பார். எதிர்பாராத லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக. ஒரு மாதிரி கஷ்டம் பிரச்சனை இருந்தாலும் ஜெயிக்க முடியும். அவர் 8/3/24 வரைக்குமே 11ஆம் இடத்துல இருக்கார். அது பரவாயில்ல, ஓரளவு அந்த ஆசையோடு செயல்படக்கூடிய விஷயங்கள் லாபகரமாக முடியும். 8/3க்கு அப்புறம் 12ஆம் இடம் அவர் வர்றது முயற்சிகளில் ஒரு தொய்வு, இல்லை வெட்டி அலைச்சல், வீண் விரயங்கள், வீண் முயற்சிகள் இப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதியான புதன் 11ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் 20ஆம் தேதி அன்று ஆஃப்டர்நூனுக்கு மேலே 12ஆம் இடம் வந்துடுறார். அது பாதகாதிபதி 12ல் இருக்கிறது நல்லது தான். அண்டு அவர் கிட்டத்தட்ட 7/3/2024 அன்று உங்கள் லக்னத்திலேயே வந்து நீச்சம் ஆயிடுறார். அவர் நீச்சம்ங்கிறதாலையும் பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராதுன்ட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு செயல்படக்கூடாது.
ஏன்னா அந்த லக்னத்தில் இருக்கிறப்ப அதற்கான வேலை, சில பாதகமான வேலைகளை நீங்கள் செஞ்சிருவீங்க, பேரை கெடுத்துருவான். அதனால் பெரிய பாதிப்பு வராமல் வேணால் இருக்கும். ஏன்னா பாதகாதிபதி நீச்சம்ங்கிறதால அங்கே இருக்கக்கூடிய ராகு அண்டு புதன் வித்தியாசமாக, மறைமுகமாக, நூதனமாக ஏதாவது உங்களை அறியாமல் செயல்பட்டுருவீங்க, பேசிடுவீங்க, சொல்லிடுவீங்க. அது மாதிரி செய்கிறப்பெல்லாம் சிக்கல். அந்த மனசில் வச்சுக்கணும். பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா 12 அண்டு லக்னம், that is 1 12ஆம் பாவங்கள் வலுக்கிறது. ஸோ ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு விரயங்கள் இல்லாமல் அப்படி ஒரு நேம் ஃபேமோட நீங்கள் தன லாபத்தை, அபரிமிதமான லாபத்தை நீங்கள் அடையலாம். இல்லாட்டி ஏன்னா ஈக்குவலாக நன்மை செய்கிற கோள்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு, செவ்வாய் அண்டு சுக்கிரன், இந்த 3 கோள்கள் நல்லது பண்ணுறாங்க. என்டைரக்டாக பெரிய கெடுதல் பண்ணாமல் புதனும் நல்லது பண்ணுறார். 4 கோள்கள் நல்லது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. புதன் பாதகாதிபதி, அவர் நல்லது பண்ண மாட்டார். பட் அவரால் செயல்பட முடியாமல் வீக்காக பாதகங்கள் செய்ய முடியாத மாதிரி அது கெட்டவன் கெட்டு போகிறதால அது நல்லது. ஸோ அந்த பாதி பேர், அதாவது 4 கோள்கள் கிட்டத்தட்ட நன்மை செய்கிற லெவலில் இருக்காங்க. யார் யாரெல்லாம் கெடுக்கிறார்? இந்த ராகு, கேது, சூரியன், சனி, இந்த 4 பேர் டோட்டலாக கெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சந்திரன் நடுப்புறதான் புத்தி எப்படி செயல்பட போகுதுங்கிறது. ஸோ அப்படியே 2 அணி ஈக்குவலாக பவராக இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், நன்மையும் தீமையும் போட்டி போடும் நேரம்ட்டேன். இப்போ என்ன பண்ண முடியும் நம்மளால்? அதாவது ஆன்ம சாதனை பிடிச்சிக்கணும். அவன் பார்த்துக்குவான், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் செய்கிறப்ப தான் மிகப்பெரிய ராஜயோகங்கள் ஏற்படும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியான அந்த பூர்வ பாக்கியாதிபதி உச்சமாகிறது 11ஆம் இடத்துல. ஆன்ம சாதனை பண்ணாதான் அசாத்திய திறமைகள் வெளிப்படும். அப்போ உங்களுக்கே ஒரு டவுட்டு வரும், யோ என்னையா என்னமோ ஏழ்ரை ஏழ்ரைன்னாங்க, ஒரே விரயம், விரயச்சனியாக இருக்குது, நிம்மதி சந்தோஷம் இருக்காது, வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக இருக்கும்லாம் சொன்னாங்க, இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நினைப்பீங்க. ஏன்னா அதற்கு காரணம் அந்த செவ்வாய் 9ஆம் இடத்ததிபதி. இந்த பூர்வ புண்ணியம், சாரி பூர்வ பாக்கியம் அப்படி நல்லா வேலை பார்க்கும். ஸோ அவர் கிட்டத்தட்ட 16/3/2024 வரைக்குமே உச்சமாகத்தான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் 12ஆம் இடம் வந்துடுறார். ஆக கடைசி 4 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வந்தது கிடைச்ச பேரை கெடுத்துக்கிற மாதிரி, கிடைச்ச தன வருவாய் லாபங்களை பெரிய அளவு இழக்கிற மாதிரிலாம் வந்துடும். கவனமாக இருக்கணும்.
அதனால தான் நான் அந்த நடுப்புற போட்டுட்டேன், நன்மையும் தீமையும் போட்டி போடும் நேரம். ஏன்னா பாதி கோள்கள் நன்மைகளை செய்யறதுக்கு ரெடியாக இருக்குது, பாதி கோள்கள் தீமைகளை, பிரச்சனைகளை, அலைச்சல், ஒரு விரயத்தை கொடுக்கறது, நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதில் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதம் ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா நடுப்புற அப்படியே தப்பிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய நன்மைகளை, லாபங்களை அனுபவிச்சுக்க முடியும். பெரிய அளவுக்கு இந்த கெடுதல்கள், விரயங்களை தவிர்த்துக்க முடியும். அதே நீங்கள் நான்கிற தன்மையோட நான் அறிவாளி நாயா, நீங்கள் லைட்டாக அந்த குரு பகவானுக்கு அந்த மேட்டிமை குணம் வரும். அந்த தன்மையிலேயோ இல்லாட்டி சேஃப்டி செக்யூரிட்டின்னு நீங்கள் பிஹேவ் பண்ணுறது தன்மை இருக்கும். மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த சேஃப்டி செக்யூரிட்டியை அப்படியே தப்பிச்சுக்கிட்டு செயலாற்றாமல் இருக்கிறது போதும், இப்படியே இருந்துருவோம், இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துருவோம் அப்படின்ட்டுலாம் நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய அளவு நன்மைகள் வராமல் போயிடும். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி அப்படி வேலை செய்ய போகிறார். நீங்கள் செய்கிறீங்கிற நான்கிற தன்மையோடு செயல்படாமல் ஆன்ம சாதனையோடு நீங்கள் செயல்படுறப்ப அப்படி ஒரு நேம் ஃபேமோடையே உங்களுக்கு தன லாபங்கள் இந்த மாதம் குவியும். தீமைகள் விரயங்கள்ங்கிறது மட்டுப்படும். இதே நான்கிற தன்மையில் பண்ணிங்கன்னா இது அதிகமாகிடும், நன்மை தீமை கம்மியாயிடும். அது மனசில் ஞாபகம் வச்சுட்டா மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்கள் இந்த மாதம் அதிகப்படுத்திக்கலாம் நன்மைகளை. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.